இந்த குணத்தை நான் என்னன்னு சொல்லுவேன். இத்தனை துன்பப்படுத்திருக்கிற ராவணனை கூட போயிட்டு வானியே, அவனே நில குலைஞ்சு போய் வெட்கப்பட்டு போயிட்டானோ இல்லையோ. ராவணனை கூட வெட்கப்பட வைத்தது தான் ராமனுடைய பொறுமை. அந்த பொறுமை எப்போது காத்தார்? கையால் ஆகாத்தனத்தினால காக்கல. அத்தனை அடியும் பட்டு ராவணேஸ்வரனே தலை குனிஞ்சு நிற்கிறச்சே பொறுமை காத்தானோ இல்லையோ. அதைத்தான் அடுத்து இங்க தெரிவிக்கிறார். பொறுமைங்கிறது இயலாதவன் கையில இருந்ததுனால் குணம். நல்ல சக்தன் கையில பொறுமை இருந்துன்னு வச்சுங்கோ, அதுவே ஆபரணம் ஆயிடுறது. ரெண்டு பேருக்குமே பொறுமை தேவைதான். ஒண்ணுமில்லாதவனுக்கும் பொறுமை தேவை, அதை குணம்னு கொண்டாடுவோம். ஆனா அதே க்ஷமாங்கிறது நல்ல பலசாலியினிடத்தில் இருந்ததுன்னா என்ன, அதுவே ஆபரணம்னா அதையே நகநட்டாட்டம் அவர் போட்டுக்கிறார். அவ்வளவு பெரியவர் அருந்தும் பொறுத்து கொள்ளுகிறார். ஓர் அடி அடித்தா உலகம் நடுங்குங்கிற சக்தி இருக்கிறவன் பொறுமையா இருந்தான்னா நெஜத்துல பெருமை அப்போதுதான் ஏற்படும். ஆக ஒன்றே பொறுமைன்னு தெரிந்து கொள். ஏகோ தர்மஹ பரம் ஸ்ரேயா க்ஷமா ஏகா சாந்திருத்தமா வித்யா ஏகா பரமா திருப்தி அஹிம்சா ஏகா சுகாவஹா. ஒன்னொன்னு ஒன்றொன்றை கொடுக்கும். உமக்கு பரமமான கல்யாணம் ஏற்பட வேண்டுமா? நமக்கு நன்மை ஏற்பட வேண்டும், மங்களங்கள் ஏற்படணும், கல்யாணம் ஏற்படணுமா? தர்மம் ஒன்னே தான் வழி. க்ஷமா ஏகா சாந்திருத்தமா, வாழ்க்கையில் சாந்தி நிலவ வேண்டுமா? பொறுமை ஒண்ணுதான் வழி. வித்யா ஏகா பரமா திருப்தி, திருப்தியா இருக்க வேண்டுமா, சந்தோஷப்பட வேண்டுமா? அதற்கு படிப்பு கல்வி ஒண்ணுதான் வழி. வித்யா ஏகா பரமா திருப்தி. அஹிம்சா ஏகா சுகாவஹா, நன்னா சுகத்தை அனுபவிக்க வேண்டுமா? அஹிம்சை தான் ஒரே வழி. யாரையும் துன்புறுத்துறதில்லை, மனத்தாலும் வாக்காலும் மெய்யாலும் ஒத்தரையும் புண்படுத்த மாட்டேன்னு மட்டும் உறுதி எடுத்துடுங்கோ. சுகம் சுகம் சுகம்தான். கண்டிப்பா பொறுமையோடு இருப்பேன்னு உறுதி எடுத்துங்கோ. சாந்தி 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 தான். இதைத்தான் உபனிஷத்து எப்பவும் கடைசியில முடிக்கச்சே சொல்லும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. சாந்தி நிலவ வேண்டும்னாலே பொறுமை கற்க வேண்டும். இப்ப நம் பாரத தேசம் இத்தனை நாளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இருநூறு வருஷம் போராடித்தே பொறுமையோட தான் இருந்தோம். அஹிம்சா வழியில தான் இந்த சுதந்திரத்தை வாங்குவோம்னு போராடினோம். இன்னி வரைக்கும் நம்மாட்ட மற்றொரு தேசம் இப்படி போராடி பெற்றதுங்கிற பேரே கிடையாது இல்லையோ. அதனால ஒன்னொன்னுக்கும் முன்னோடியா நாம் இருந்திருக்கோம்னால் புத்தகத்துல இருப்பதை பெரியோர்கள் கடைப்பிடித்தார்கள்ங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நாம சாதிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், இது எவ்வளவு பெரிய நாடா, இன்னைக்கு மென்பொருள் வன்பொருள் இதுல இத்தனையும் ஓஹோன்னு நாம வளர்ந்துட்டோம் இல்லையோ. உலக நாடுகள்லாம் நம்மளைத்தான் பார்க்கறது. எல்லா வேலையும் நம்மக்கிட்ட வந்துருச்சு. அந்த நாட்டிலெல்லாம் இனிமேல் வேலையே இல்லையா. நம்ம யாருக்கான தொலைபேசியில கூப்பிட்டா யார் எடுக்கிறான்னே தெரியல. இப்போ நம்ம எதுக்கோ கூப்பிடுறோம், எந்த நாட்டிலேருந்தோ யாரோ என்ன வேணும்னு கேட்குறா. நாம ஏதானு தமிழ்ல சொல்ல போக, ஓ நீங்க தமிழ்நாடா அப்படின்னு அவர் வேற பாஷையில கேட்க, இப்படித்தான் நாம ஓட்டின்னு இருக்கோம். இத்தனை இன்னைக்கு பெருமை வந்ததுன்னா சுதந்திரம் வாங்கவே தானே. அன்னைக்கு அத்தனை பொறுமையோட ஒருத்தர் பெற்று கொடுக்கவே இத்தனை நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனா அவர் நினைச்சுப்பார், நான் நாற்பத்தேழுல வாங்கினத்தை இவ அனுபவிக்கிறதுக்கு அறுபது வருஷம் ஆயிருக்குன்னா. அதனால அதுக்கும் பொறுமை தேவை. உன்னை வாங்கிட்டோம்னா சுதந்திரம் வாங்கின மறுநாள்ல இருந்து அனுபவிக்க முடியுமா?
அனுபவிக்கிறதுக்கு ஐம்பது ஹட்டப்து பூர்த்தி ஆனா தான் அனுபவம் வரும்போது இருக்கு. ஏன்னா அறுபது வருஷம் இத்தனை நாள் தள்ளின பிற்பாடு அப்புறம் நம்ம வாங்கின சுதந்திரத்தை அனுபவிக்கிறோம்னால் அதிலும் பொறுமை காக்க வேண்டும். இதெல்லாம் ஒண்ணு ஒன்னா சொல்லிண்டு போனார். அடுத்து இப்ப ரெட்ட சொல்ல போறார். துவாவிமௌ கிரசதே பூமிகி சர்ப்போ பிலசயானிவ. ஒரு பாம்பு எப்படி பிலத்துக்குள்ள மாட்டின்னு இருக்கிற தவளைய சாப்பிட்டு முடிச்சிருமோ அதை போல இந்த ரெண்டும் ஒருத்தனை அழித்து விடும். எவ்விரண்டு? ராஜானம் ச அவிரோத்தாரம் பிராமணம் ச அப்பிரவாசினம். ஒருத்தன் க்ஷத்திரிய ராஜாவா வீரனா இருந்து இராணுவத்துக்கு தலைமையும் வகிச்சிருந்துட்டு ஒருத்தனிடத்துல பகைவன்னு சொல்லிண்டு யுத்தத்துக்கு வந்து நின்னுட்டு யுத்தம் பண்ண மாட்டேங்கிறான் இல்லையோ, நிச்சயமா அவன் அழிந்தே போவான். அவன் ராஜாவா இருந்து யுத்தத்தை வரவழைக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கலாம். ஆனா வரவழைச்சப்புறம் சண்டை போட மாட்டேன்னு பேடித்தனம் பண்ணானால் நாடும் அழிந்து போகும், ராஜாவும் அழிவன். அடுத்தது பிராமணஞ்ச அப்பிரவாசினம். பிராமணனா ஒருத்தன் இருந்துட்டு ஊர் ஊராக போய் பல பேருக்கு தொண்டு புரியாமல் இருந்தான்னா பிராமணியமே கெட்டு போயிடும்னுட்டார். அதனாலே பிராமணன் இருந்தால் மற்ற பேருக்கு தொண்டு புரிய வேண்டும். இதுல ஒரு பெரிய மாறுதல் இப்ப நிகழ்ந்துடுச்சு. முன்காலத்துக்கு இன்காலத்து இந்த காலத்துக்கு பார்த்தீங்கன்னா பிராமணர்களை பொறுத்தவரை வேதத்தை அத்தியனம் பண்ணிவிட்டு மற்ற பேருக்கு கற்றுக் கொடுக்கறது தான் தொழில். இதுல தான் இருந்திருக்க வேண்டும். பகவானால விதிக்கப்பட்ட தொழிலும் அதுதான். அப்ப சுவாமி எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி வாழறதுன்னா க்ஷத்திரியர்களும் வைசியர்களும் தான் பிராமணர்களை காப்பாற்ற வேண்டும். இவன் வேதத்தை அத்தியனம் பண்ணிட்டு மற்ற பேருக்கு சொல்லிக் கொடுப்பன். அவன் குடும்பத்துக்கு வேண்டிய திரவியத்தை சகாயத்தை க்ஷத்திரிய ராஜா தான் பார்த்துக்கணும், வைசிய வியாபாரி தான் பார்த்துக்கணும். இப்படித்தான் ரொம்ப நாள் வரைக்கும் வச்சிருந்தோம். ஆனா இன்னைக்கு ரொம்ப தூரம் மாறி போய் பிராமணர்கள் எப்ப தனிக்கர்களாக ஆரம்பிச்சுட்டாலோ, அவர்களே வியாபாரம் பண்ணி எப்ப சம்பாதிக்கிறதுன்னு ஆரம்பிச்சுட்டார்களோ பலவிதத்திலும் கெட்டு போகும். அவன் இருக்க வேண்டிய நிலைமையில அவன் இருந்திருக்க வேண்டும். ஓரளவுக்கு வைராக்கியத்தை கடைபிடிக்கணும். இவன் வியாபாராதிகள்ல ரொம்ப தூரம் இறங்கிறதுக்கு கூடாது. மற்ற பேருக்கு எடுத்துரைக்கக்கூடிய நிலைமையில இவன் இருக்கலாமே தவிர தானே நேரடியா வியாபாரத்துல இறங்குறதுனால் என்ன ஜெயிக்க முடியாதா? எத்தனை பிராமணர்கள் பண்ணி ஜெயிச்சிருக்கான்னு சொல்லலாம், ஜெயிக்கலாம். ஆனா இவன் தொழில் விட்டு போச்சு. இப்போ அதை யார் பாக்குறது? இவன் மற்றொரு தொழிலுக்கு போயிட்டார்னா அப்ப வேதத்தை அத்தியனம் பண்றதுக்கு ஆள் குறைஞ்சு போச்சு, அதை லோகத்துல பிரச்சாரம் பண்றதுக்கு ஆள் குறைஞ்சு போச்சு, எடுத்து உரைக்கிறதுக்கு ஆள் குறைஞ்சு போச்சு. குறைஞ்சா என்ன ஆகும்னால் எத்தனை இடத்துல இப்ப மத மாற்றம் ஆரம்பிக்கிறா? எங்கேயோ நாம நம்முடைய தமிழகத்திலேயே தெற்கு கோடியில போக ஆரம்பிச்சோம்னா ஒரு நாளைக்கு முந்நூறு பேர் மாறுகிறார்கள். ரொம்ப அதிர்ச்சி தரும் தகவல்லாம் கிடைக்குது. ஏன் இந்த மாதிரி போச்சுன்னா பிரச்சாரகர்களே இல்லையே. இந்த சம்பிரதாயத்துல எவ்வளவு ஏற்றம் இருக்குங்கிறத எடுத்து சொல்றதுக்கு போய் சொல்றதுக்கு ஆள் வேணும் இல்லையோ. அவரவர்கள் வியாபாரத்துக்கு போயாச்சுன்னா அப்புறம் ஆறு போய் எடுத்து சொல்ல, வியாபாரம் பண்ண வேண்டியவன் அதை பண்ணணும், எடுத்து சொல்ல வேண்டியவன் எடுத்து சொல்ல.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோரா, வள்ளிமலா கரோரா, கச்சியம்பை.